அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் வழியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. அன்னலார் அபு தாலிபிடம் உரையாடுதல். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களின் கோபத்தை பொருட்படுத்தாமல் சிலை வழிபாட்டை தடுத்த வண்ணம் உண்மையான மார்க்கத்தின் பக்கமாக மக்களுக்கு அழைப்பு விடுத்து கொண்டே இருந்தார்கள். இந்நிலையில் குறைஷி தலைவர்கள் அன்னலாரின் சிறிய தந்தை அபு தாலிப் அவர்களை சந்தித்து, தங்களின் அண்ணன் மகன் தமது கடவுள்களை அவமதிக்கிறார், நமது முன்னோர்களை வழிதவறியவர்கள் என கூறுகிறார், இதை நாங்கள் சகித்து கொள்ள முடியாது. எனவே தாங்கள் அவருக்கு ஆதரவளிப்பதை நிறுத்தி கொள்ளுங்கள், அல்லது அவருடன் சேர்ந்து கொண்டு நீங்களும் போருக்கு தயாராகுங்கள், பார்த்து கொள்வோம் என ஆவேசப்பட்டனர். இதை கேட்ட அபு தாலிப் வருத்தத்துடன் போனார்கள். அபு தாலிப் அவர்கள் அன்னலாரை அழைத்து, தாங்க முடியாத சுமையை என் மீது சுமத்தாதீர் என கூறினார்கள். இவ்வார்த்தைகளை கேள்விப்பட்டதும் நபிகளாரின் கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. பிறகு, சிறிய தந்தையே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக இந்த மக்கள் எனது ஒரு கையில் சூரியனையும் மற்றொரு கையில் சந்திரனையும் கொண்டு வந்து வைத்தாலும் நான் எனது பணியிலிருந்து விலக மாட்டேன். அல்லாஹ்வின் மார்க்கம் செழிக்க வேண்டும், இல்லையேல் இப்பணியிலே நான் என்னை அழித்து கொள்ள வேண்டும் என்றார்கள். நபிகளாரின் உறுதியான பேச்சால் அபு தாலிப் ஈர்க்கப்பட்டார். அந்த சமயம் நபிகளாரிடம், உமது பணியை தொடரும், உம்மை நான் யாரிடமும் ஒப்படைக்க மாட்டேன் என்றார்கள் அபு தாலிப். இந்த பதிலால் வருத்தமடைந்த மக்கத்து காஃபிர்கள் திரும்பிச் சென்றார்கள். இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். கொல்லப்படும் காஃபிர்கள் பற்றி. பத்ரு போர் நடைபெறுவதற்கு ஒரு நாள் முன்னதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த போரில் எந்தெந்த காஃபிர் எந்தெந்த இடத்தில் கொல்லப்படுவார் என்பதை முன்னமே அறிவித்திருந்தார்கள். போர் முடிந்த மறுநாள் அன்னலார் அறிவித்தது போல் அதே இடத்தில் இடங்களில் அந்தந்த காஃபிர்கள் விழுந்து கிடந்தனர். அதாவது ஒரு குச்சி வச்சு நபிசாசல் அந்த பத்ரு போரில் வட்டமிட்டு காமிச்சாங்களாம், இவன் இங்கே போட்டு கொல்லப்படுவான், இவன் கொல்லப்படுவான்னு பார்த்தாங்க. அதான் இங்கே சொல்கிறாங்க. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஜமாத்துடன் தொழாதவருக்கு எச்சரிக்கை. இப்னு அப்பாஸ் அலி அல்லா அவரிடம் ஒருவர் பகல் முழுவதும் நோன்பு நோக்கிறார், இரவு முழுவதும் நஃபில் தொழுகிறார், ஆனால் ஜும்மா மற்றும் ஜமாத் தொழுகையில் கலந்து கொள்வதில்லை. இப்படிப்பட்டவரை என்ன நினைக்கிறீர்கள் என ஒருவர் வினவியதற்கு அவர் நரகவாதி என பதிலளித்தார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. கடனின்றி வாழ ஓதும் துவா. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை கற்பித்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் கஸ்னி வல் ஹரமி வல் மஅஸ்மி வல் மக்ரமி.
யா அல்லாஹ், சோம்பல், முதுமையின் பலவீனம், பாவங்கள் மற்றும் கடனிலிருந்து உனது பாதுகாப்பை வேண்டுகிறேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாயை கற்றுக் கொடுத்தார்கள். அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்ததாக திர்மிதி ஹதீஸில் பதிவு செய்யப்படுகிறது. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, இறந்தவர்களுக்கு நன்மை சேர்த்தல். ஹஜரத் அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் அலி அல்லா அவர்கள் அறிவித்ததாவது, அண்ணலாரிடம் ஒருவர் வந்து, என் தாய் இறந்து விட்டார், அவருக்காக நான் ஏதாவது தர்மம் செய்தால் அது அவருக்கு பயனளிக்குமா என வினவினார். ஆம் என அண்ணலார் பதிலளித்தார்கள். அதற்கு அவர், எனது இன்ன தோட்டத்தை என் தாயாரின் நன்மைக்காக தங்களை சாட்சியாக வைத்து தர்மம் செய்துவிட்டேன் என்று கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி, வறுமைக்கு பயந்து குடும்ப கட்டுப்பாடு. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நீங்கள் வறுமைக்காக பயந்து உங்களுடைய குழந்தைகளை கொலை செய்யாதீர்கள், அவர்களுக்கும் உங்களுக்கும் நாமே உணவளிக்கின்றோம், அவர்களை கொல்லுதல் பெரும் பாவமாகும் என அல்லாஹ் கூறுகிறான். குறிப்பு, வறுமைக்கு பயந்து குழந்தைகளை கொல்லுதல் அல்லது கருத்தடை, கருக்கலைப்பு போன்றவற்றை எதுவானாலும் ஹராமான செயலாகும். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி, உலக செல்வம் கொஞ்ச நாட்களே. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், உங்களுக்கு கொடுக்கப்பட்டவையெல்லாம் அற்பமாகிய உலக வாழ்க்கையின் சுகமும் அதனுடைய அலங்காரமும் தான். ஆனால் அல்லாஹ்விடத்தில் இருப்பவை மிகவும் மேலானவையாகவும் நிலையானவையாகவும் இருக்கின்றன. இதனை நீங்கள் அறிந்திட மாட்டீர்களா என சூரா கசஸில் அல்லாஹ் கேட்கின்றான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி, நரகத்தின் ஆழம். நரகத்தின் விளிம்பிலிருந்து ஒரு கல் எறியப்பட்டது. அது எழுபது ஆண்டுகள் வரை கீழ்நோக்கி சென்று கொண்டிருந்தது. இருந்தும் அதன் அடித்தளம் வரை சென்றடைய முடியவில்லை என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தின் ஆழத்தை விவரித்தார்கள். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். கை கால் மரத்து போகுதல். ஒருவரின் கால் மரத்து போன நிலையில் ஹஜரத் இப்னு அப்பாஸ் அலி அல்லா அவர்கள் அந்த நபரிடம், உங்களுக்கு விருப்பமானவர் நினைத்திருங்கள் என கூற, அதற்கு அவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றார். பிறகு கால் சகஜ நிலைக்கு வந்தது. பத்தாவது தலைப்பு ஒரு அ- அண்ணலாரின் அறிவுரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தம் மனைவியிடம் உடலுறவு கொள்ளும் போது மர்ம உறுப்பை பார்க்காதீர்கள் என கூறினார்கள். கருத்துரை, மனைவியுடன் தனிமையில் இருக்கும்போதே அதை பார்க்கக்கூடாது என்றால் மற்ற நேரங்களில் எவ்வளவு பேணுதலாக இருக்க வேண்டும். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.